திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்புகலி, அதாவது சீகாழி தலத்தின் இரண்டாம் திருமுறையில் உள்ள நிறைவு பதிகத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சீகாழி என்றவுடன் நமக்கு நன்றாக தெரியும், சோழ நாட்டு வடகரை தலம். சீர்காழி என்று மக்கள் அழைப்பதும் நமக்கு தெரியும். ஞானசம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்டு அற்புதங்கள் நிகழ்த்தியதும் திரு முறைகள் எல்லாம், அதாவது தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை முதன் முதலாக அருளிய தலம். முருகர், காளி, பிரம்மன், திருமால், குரு, இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி, ஆதிசேஷன், ராகு, கேது, வியாசர் என பலரும் வழிபட்டு பேறு பெற்ற தலம். இதனாலேயே இந்த தலத்திற்கு 12 பெயர்கள் உண்டு. சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் கீழே கோயில் இருக்கக்கூடிய மூர்த்தம், அது லிங்க மூர்த்தம். அடுத்து கொஞ்சம் படியேறி போனா அந்த கட்டுமலையில தோணியப்பர், அவர் வந்து குரு. அதுக்கப்புறம் மேல கொஞ்சம் போகணும், அது சட்டைநாதர், அது சங்கமம். அம்பாள் வந்து பிரம்மபுரீஸ்வரருக்கு பெரிய நாயகியும், மன்னிக்கணும், பிரம்மபுரீஸ்வரருக்கு திருநிலை நாயகியும், இந்த தோணியப்பருக்கு பெரிய நாயகியும் அப்படியாக அங்கே காட்சி தருகிறார்கள். தல விருட்சம் பாரிஜாதம். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் முதலாக 22 தீர்த்தங்கள். ஆனா எல்லாவற்றிலும் மேலானது பிரம்ம தீர்த்தம் தான். இந்த கரையில தான் ஞான சம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்டது. திருமுலைப்பால் உற்சவம்னு சித்திரை பெருவிழா இரண்டாம் திருநாள் இங்க அழகாக விழா நடக்கும். அந்த விழாவில கலந்துகிட்டு திருமுலைப்பால் உண்டார் மறுமுலைப்பால் உண்ணார் அப்படின்னு அந்த பகுதியில சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இருக்கு. சரி, அதற்கு அடுத்தபடியாக மூவராலையும் பாடல் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம மணிவாசக பெருமான், அதுக்கப்புறம் 9ஆம் திருமுறையில உள்ள அந்த பூந்துருத்தி நம்பிகாடு நம்பி, அடுத்து பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பிகள், அருணகிரிநாத பெருமான் போன்றோரும் அழகாக இந்த தலத்திற்கு பாடியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம திருவாவடுதுறை ஆதீனத்துல 8வது குருமூர்த்தி மாசிலாமணி தேசிகர் அவங்களும், தர்ம ஆதீனத்துல 10வது குருமூர்த்தி சிவஞான தேசிகர் அவர்களும், அருணாச்சல கவிராயரும் சீர்காழியோட சிறப்பையும் ஞானசம்பந்த பெருமானுடைய சிறப்பையும் பலவாறாக நமக்கு தந்துள்ளார்கள் என்று பார்க்கின்றோம். ஞானசம்பந்த பெருமானின் உற்சவ திருமேனி அழகாக பொற்கிண்ணம் ஏந்தியபடி இருக்கும், அதை பார்க்கலாம். சரி, அந்த கட்டுமலை வந்து கிட்டத்தட்ட கைலாய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த அது கிட்ட இருக்கக்கூடிய சாளரத்தின் வழியாக பார்த்தால் பிரம்ம தீர்த்த குளம் அழகாக தெரியும். பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ அப்படின்னு அவரு சுட்டி காட்டினார் இல்லையா, அதற்கு ஏத்தாற் போல அது அங்கே இருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல அந்த சட்டைநாதருக்கு வந்து சட்டையப்பர், வடுகநாதர், ஆபதுத்தாரணர் போன்ற பல பெயர்கள் உண்டு அவருக்கு. தேவேந்திர லிங்கம், நவக்கிரகம், பிரம்மபுரீஸ்வரர் லிங்கம் அதெல்லாமே இருக்குது. அவ பிரம்மன் வழிபடுவது, அப்புறம் சிவபாத இருதயருக்கு ஞானசம்பந்த பெருமான் தோணியப்பரை சுட்டி காட்டுவது, அம்பாள் பொற்கிண்ணத்துல ஞானப்பால் அளிப்பது, இதெல்லாம் சுவை சிற்பமா அமைக்கப்பட்டிருக்கு வரலாற்று தொடர்போட. அம்பாள் வந்து நின்ற கோலம், நல்ல மன நிறைவான திருக்கோலம். மகாவித்வான் அவர்கள் சீகாழி கோவை பாடல்கள் அருளி செய்திருக்கின்றார்கள். அதெல்லாம் அங்க பதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அருணாசல கவிராயர் வந்து தலபுராணம் பாடியிருக்கிறாரு. சரி, ஞான சம்பந்த பெருமான் மேல மும்மணி கோவை, திரு சண்பை விருத்தம், திருத்தொகை திரு அந்தாதி, திரு உலாமாலை, திரு கலம்பகம் போன்ற பிரபந்தங்களை எல்லாம் நம்பியாண்டார் நம்பிகள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, ஆக நித்திய வழிபாடும் தையம்மாவாசை, வைகாசி மூலம், ஐப்பசி சதயம் ஆன்ற நாட்கள்ல சிறப்பு வழிபாடுகளும் நடக்குது. பெரிய நாயகருக்கு நாள்தோறும் 4 கால பூஜை நடைபெறுகிறது. அம்பாளுக்கு வந்து ஆடிப்பூர நவராத்திரி காலத்துல சிறப்பு வழிபாடு நடக்கும். அதற்கு அடுத்தாற் போல கல்வெட்டுக்கள்ல வந்து திரு கழுமலம் உடையார், திரு தோணிபுரம் உடையார் என்றெல்லாம் சுவாமியுடைய திருநாமமும், ஆளுடைய பிள்ளையார் என்று ஞானசம்பந்த பெருமானின் திருநாமமும் இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். சரி, ஆக இந்த அளவிலே இப்போது நாம் பாடலை சிந்திக்கலாம்.
முதல் பாடல். விடையது ஏறி வெறி அக்கு அறவார்த்த விமலனார் படையதுவாக பரசு தரித்தார்க்கு இடமாவது கொடையில் ஓவார் குலமும் உயர்ந்த மறையோர்கள்தாம் குடைகொள் வேள்வி புகை உம்பர் உலாவும் புகலியே என்பது பாடல். சரி, இந்த பாடல் இப்போது என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நமக்கு விடை தெரியும், சுவாமியுடைய வாகனம் ரிஷப வாகனம், அதுல ஏறி வெறி அப்படிங்கிறது அந்த முடை நாற்றம் அடிக்கக்கூடிய எலும்பை அக்கு அரவம் அப்படின்னு கொடுத்திருக்காரு இல்லையா? அதனால அக்குங்கிறது எலும்பு, அரவம்ங்கிறது பாம்பு, இதையெல்லாம் மாலையாக அணிந்த விமலர். அடுத்து மழுவை வந்து படைக்கலனாக கொண்டவர். அது மட்டும் இல்லாம இந்த சிறப்புகள் அமைந்த இவரோட இடம் எது என்று பார்த்தால், கொடைவன்மை குன்றா மரபினராகிய உயரிய வேதங்களில் வல்ல அந்தணர்கள் வேட்கக்கூடிய வேள்வி புகையானது வானத்து உலாவக்கூடிய அந்த அளவுக்கு போகும். இங்க கீழே பூமியில செய்யக்கூடிய யாக புகை மேல வானழாவி இருக்குமா, அந்த புகலிப்பதி என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அக்கு அரவு ஆர்த்த என்ற ஒரு சொல் வருகிறது அல்லவா, அதற்கு கட்டிய என்று பொருள். சுவாமிக்கு ஒரு அழகான திருநாமம் இந்த இரண்டாம் திருமுறையில அவருக்கு என்ன கொடுக்கிறாரு, விமலனார். அப்படி விமலர் அப்படின்னா இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர், அனாதி மலமுத்தர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். பரசு அப்படிங்கிறது மழுவை குறிக்கிறது. அதற்கு அடுத்தாற் போல புடைகொள் அப்படின்னு வருதுல, புடைனா பக்கத்துலன்னு அர்த்தம். சரி, உம்பர்னா ஆகாயத்தை குறிக்குது. புகலி அப்படிங்கிறது எல்லோரும் புகழாக அடைந்ததால் அந்த காரணம் பெயராக புகலி என்று, அமரர் புகழால் மலிந்த பூம்புகலி மேவிய புண்ணியனே என்று ஒன்றாம் திருமுறையில ஞானசம்பந்த பெருமான் சொல்லி இருப்பதை இங்கு நாம் நினைவில் கொள்ளலாம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். வேலை தன்னின் மிக நஞ்சினை உண்டு இருள் கண்டனார் ஞாலம் எங்கும் பலிகொண்டுழல்வார் நகராவது சால நல்லார் பயிலும் மறைகேட்டு பதங்களை சோலை மேவும் கிளித்தான் சொல் பயிலும் புகலியே என்பது பாடல். கடல்ல தோன்று, வேலைன்னா கடல், அந்த கடல்ல தோன்றிய நஞ்சு, வெகு நஞ்சு, மிக்க நஞ்சை உண்டு, அப்புறம் ஒரு ஆலகாலங்கிற கொடுமையான விஷயம், அதை உண்டு இருண்ட கண்டத்தினர் அப்படின்னா இது பிரதோஷத்துக்கு பஞ்சபுராணத்துக்கு எடுத்துக்கிடலாம்.
அடுத்து உலகெங்கும் பலி ஏற்று திரிபவர் இல்லையா, ஞாலம் எங்கும் கொடுத்தாச்சு இல்லையா. சரி, அப்படிப்பட்ட பெருமானுக்குரிய நகர் எது என்று பார்த்தால் சால என்று சொல்வது ஓம உருவு, மிகவும் பொருள் தரும். மிகவும் நல்லவர்கள் பயிலக்கூடிய வேத பதங்களை கேட்டு, அதாவது அந்த மறைங்கிறது வேதம், அந்த வேதத்தை அவங்க சொல்வதை அந்த உச்சரிப்பை கேட்டு சோலையில இருக்கக்கூடிய கிளிகள்லாம் மீண்டும் மீண்டும் அந்த வேத மந்திரங்களை சொல்லுதான். அப்ப அது எவ்வளவு சிறப்பு அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிடணும். சரி, அடுத்து உழல்வார் என்ற சொல் வந்து அவர் வந்து பிச்சாடனராக திரிபவர் என்பதை குறிக்கிறது. நல்லார் சால பயிலும் மறை என்று கொள்ளலாம் இல்லையா, அழகா சொல்லிருக்கல, நல்லார் சால பயிலும் மறை அப்படின்ட்டு. அது போல கிளிகள் நல்லார் பயிலும் மறையை கேட்டு பதங்களை சொற்பயிலும் என்றும் சொல்லிக்கிடலாம். சரி, அடுத்த மூன்றாம் பாடல். வண்டு வாழும் குழல் மங்கையோர் கூறுகந்தார் மதி துண்டம் மேவும் சுடர் தொல்சடையார் கிடமாவது கெண்டை பாய மடுவில் உயர் கேதகை மாதவி புண்டரிகம் மலர் பொய்கை நிலாவும் புகலியே என்பது பாடல். வண்டுகள்லாம் மொய்க்கக்கூடிய கூந்தலை உடைய அம்பாள் உமாதேவியார் அவங்கள தன்னோட கூறுகந்த தன்னோட மேனியில ஒரு கூறாக வைத்து இடப்பாகத்தில் வைத்திருப்பவர். துண்டம் அப்படிங்கிறது பிறையை குறிக்கிறது. சந்திரனை அந்த பிறை மதியை அணிந்த ஒளிமயமான தொல் சடையை உடையவர் இல்லையா. சுடர்னு சொன்னதுனால ஒளிமயமா, அப்புறம் தொல் சடைன்னு சொன்னதுனால பழமையான சுவாமி பழமையானவர் தானே, அதனால தொல் சடை. அடுத்து அந்த பெருமானின் இடமாக விளங்குவது எது என்று பார்த்தால் கெண்டை மீன்கள் துள்ளி ஆடக்கூடிய மடுக்கள், அதையும் தாழை மாதவி மரங்களையும் தாமரை மலரக்கூடிய பொய்கைகளை. அப்ப மடு இருக்கு, பொய்கை இருக்கு, தாமரை மலர் இருக்கு, தாழை மாதவி மரங்கள் இருக்கு, இதையெல்லாம் கொண்ட புகலி என்று சொல்லுகிறார். மங்கை என்பது அம்பாளை குறிக்கிறது, மதித்துண்டம் என்பது சந்திரனை குறிக்கிறது. சரி, அதற்கு அடுத்தால கேதகை என்பது தாழை மரத்தையும் மாதவி அப்படிங்கிறது குறுக்கத்தி கொடியையும் குறிக்கிறது. அடுத்தால புண்டரிகம்னா தாமரை மலர்னு நமக்கு தெரியும். பொய்கை அப்படின்னா என்னதுன்னா மானிடர்கள் ஆக்காத நீர்நிலை இல்லையா, நம்ம உருவாக்காம சுயமா வரணும், அதுக்கு பொய்கைன்னு பேர். சரி, இனி நான்காவது பாடல்.
திரியும் மூன்று புறமும் எரித்து திகழ் வானவர்க்கு அரிய பெம்மான் அரவக் குழையார்க்கு இடமாவது பெரிய மாடத் துயரும் கொடியின் மிடைவால் வெயில் புரிவிலாத தடம் பூம்பொழில் சூழ் தன் புகலியே என்பது. சரி, இதுல என்ன சொல்லியாச்சு? திரியும் மூன்று புறம் நமக்கு தெரியும். முப்புறம் திரிபுரம், திரிந்து கொண்டே இருப்பதால் திரிபுரம். அது வானத்திலே திரிந்து இடர் விளைவித்த அந்த எங்கெல்லாம் அது இறங்குதோ அங்கெல்லாம் அழிச்சிரும். அந்த முப்புறங்களையும் எரித்தவர் பெருமான். சரிதானே? எரித்து அடுத்து சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தால வானவர்க்கு அரியவராக, வானவர்க்கு அரிய பெருமான் இல்லையா? திகழ் வானவர்க்கு அரிய பெருமான். வானவர்களுக்கு என்றும் அதான் கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றின்னு வரும் இல்லையா? அந்த சொற்றொடர்களை எல்லாம் நம்ம இதுல நினைச்சுக்கலாம். சரி, கனவுல கூட அவங்களுக்கு அரியவர். ஏன்னா அவங்களுக்கு அந்த மனம் ஒன்றி வழிபாடு செய்யக்கூடிய தன்மை கிடையாது. அதனால பக்குவமின்மை. சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லியிருக்கு? அரவத்தை குழையாக அணிந்தவர், காதுல அரவ குழையார். அதற்கு அடுத்தாற் போல இந்த தல முப்புறத்தை எரிச்சு வானவர்களுக்கு அரியவராக காதிலே குழையாக நாகத்தை அணிந்த அந்த பெருமானுக்கு இடமாக விளங்குவது பெரிய மாட வீடுகள்ல விளங்கக்கூடிய கொடிகளால் வெண்மையான வெயில் ஒளி புகாததாக இல்லையா? வெயில் புரிவில்லாத அப்படின்னு கொடுத்துக்கலாம், வெயில் புகாததாக தடம் பொய்கைகள் இல்லையா? தடம் அப்படின்னா பெரியன்னு அர்த்தம், பெரிய பொய்கைகள். அது தடம் பூம்பொழில், அப்புறம் சூழ்தன் புகலியே அப்படின்னு சொல்றாரு. சரி, பூம்பொழில் அப்படிங்கிறது மலர் சோலையை குறிக்கிறது. இப்ப தேவர்களால் இவரை அறிய முடியாது என்பதை திருவாசகத்துல அளவு அறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அப்படின்னு சதகத்துல மணிவாசக பெருந்தகை சொல்லியிருப்பதை பார்த்துக் கொள்ளலாம். காதல சர்ப்ப குண்டலம் அணிந்தவர். மிடைவால் அப்படிங்கிறது நெருக்கத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறம் வெயில் புரிவு இல்லாதன்னா வெயிலை செய்ய முடியாம, அதாவது நிழலை தான் தரக்கூடிய அந்த அதாவது வெயில் புக முடியாத அளவுக்கு இருக்கு, அந்த அளவுக்கு கொடிகள்லாம் அந்த மாட வீடுகள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது சரி, அப்ப பெரிய பொய்கைகள் சூழ்ந்ததாக விளங்கக்கூடிய புகலி என்று சொல்லியிருக்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது ஐந்தாம் பாடல். ஏவிலாரும் சிலை பார்த்தனுக்கு இன்னருள் செய்தவர் நாவினான் மூக்கறிவித்த நம்பர்க்கு இடமாவது மாவிலாரும் கனிவார் கிடங்கில் விழ வாழை போய் பூவிலாரும் புனல் பொய்கையில் வைகும் புகலியே என்பது. சரி, ஏவிலாரும் சிலை இல்லையா, கனை பொருந்திய வில்லுல, சிலைன்னா வில்லு, அதுல பார்த்தன் அப்படிங்கிறது அர்ஜுனனை குறிக்கும். பார்த்தனுக்கு அருள் செய்தவர், பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பலை கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ இல்லையா, அழகா அப்பர் சுவாமி தேவார் தில்லைக்கு பாடியது. அது ஞாபகம், அதே மாதிரி சொற்றொடரே வருது, பார்த்தனுக்கு அருள் செய்தார் அப்படிங்கிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல நான் அதாவது கலைமகளோட மூக்கை அறிவித்தவர். இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தண்டனை அந்த தட்ச யாகத்துல கலந்துகிட்டதுல அதை சொல்லிட்டு, அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு உரிய இடம் எது என்று பார்த்தால், மாங்கனிகள் பெரிய மடுக்களில் வீழ்வதை கண்டு வாழை மீன்கள்லாம் என்ன செய்தா, பூக்கள் நிறைந்த அந்த மடுக்களை சென்று அடையக்கூடிய புகலிப்பதி என்று சொல்லியிருக்கிறார். நாவினாள்ங்கிறது நாமகளாகிய சரஸ்வதியை குறிக்கும். நம்பர் அப்படிங்கிறது சிவபெருமானை குறிக்குது. வீரபத்திரர் அறிவாரு, ஆனா சுவாமிக்கு சொல்லித்தானே சில, அதனால சுவாமிக்கு தான் அது சொல்லப்படும். சுருதியான் தலையும் நாமகள் மூக்கும் இருத்து அவருக்கு அருளும் பரமனார்னு மூன்றாம் திருமுறையிலையும் பின்னாடி வரும். சரி, நம்பர் அப்படின்னா உயிர்களின் விருப்பத்திற்கு உரியவர், விருப்பமாய் இருப்பவர் அப்படின்னு பொருள். மாவிலார் கனினா மாமரத்துல நிறைந்த இருக்கு கனிகள், செழிப்பா இருக்கு. வார் கிடங்கு அப்படிங்கிறது நீண்ட அகழியை குறிக்கிறது. சரி சரி, அதனால வாழை மீன்கள்லாம் என்ன செஞ்சிருது, அந்த பெரிய மடுக்கள்ல எல்லாம் மாமரத்துல பழம் வீழ்றத பார்த்துட்டு பொய்கையில போய் அடையுது புகழாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஆறாம் பாடல். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் தையலாளோடும் ஒக்கவே எம் உறவோன் உறையும் இடமாவது கொக்கு வாழை பலவின் கொழுந்தண் கனி கொன்றைகள் புக்கவாக உன்னை பொன்திரள் காட்டும் புகலியே என்பதாகும். சரி, இப்ப என்ன அப்படின்னு பார்க்கலாம், பாடலை பார்க்கலாம். தக்கன் வேள்வியை தகர்த்தவர் நமக்கு தெரியும். சுவாமி வந்து தக்கனோட யாகத்தை தகர்த்தவர் இல்லையா?
யாக சம்ஹாரமூர்த்தி. அதுக்கு அடுத்தால எமக்கு வந்து உறவோனாக இருக்கிறார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரி, அதற்கும் அடுத்தாற் போல அம்பாளோட இருக்கார். தையலாளோடும்னு வருது இல்ல, அந்த அம்பாளோட உரையக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் மா பலா வாழை முக்கனிகள் இருக்கு இல்லையா, அந்த கனிகளோடு மனத்தோடு கொன்றை புன்னை அவற்றோட மகரந்தம் பொன் திகழ் போல எங்கும் தோன்றக்கூடிய புகலியாகிய சீகாழி என்று சொல்லுகிறார். தகர்த்தன அழித்தன நமக்கு தெரியும். கொக்கு அப்படிங்கிறது மாமரத்தை குறிக்கிறது. புன்னை மரம் வந்து பொன் போல பூ பூக்கும், அந்த பூ உதிர்றதுதான் பொன் திரள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஏழாவது பாடல் இல்லை நமக்கு, அது கரையான் அரித்து விட்டது. இனி எட்டாவது பாடல். சரி, தொலைவில்லாத அரக்கன் உரத்தை தொலைவித்து அவன் தலையும் தோளும் நெறித்த சதுரர்க்கு இடமாவது கலையின் மேவும் மனத்தோர் இறப்போர்க்கு கரப்பிலார் பொலியும் அந்தன் பொழில் சூழ்ந்து அழகாரும் புகலியே என்பது பாடல். தொலைவுன்னா தோல்வி, உரத்தை அப்படின்னா வலிமையை இல்லையா? சரி, அப்ப அழிவற்ற ராவணன் அப்படின்னு நினைச்சுக்கிறதான் தன்னை, அவனோட ஆற்றலை அழித்து அவனோட தலை தோள் இதெல்லாம் நெறித்த சதுரப்பாடு யாருக்குரியது என்று பார்த்தால் நம்முடைய சிவபெருமானுக்கு உரியது. சரி, அதான் சதுரர் அப்படின்னு சொல்லியாச்சு. மூவருக்கும் மேலானவர் முதல்வர் அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். அடுத்தாற் போல கலை உள்ளம் கொண்டவர்கள் இறப்போர்க்கு இல்லை என்னாத வன்மையுடையோர்லாம் இருக்கக்கூடிய தலம் அந்த பொழில் சூழ்ந்த புகலிப்பதி என்று சொல்லுகிறார். சரி, கலை அப்படிங்கிறது வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் ஆகிய கலைகள். அதை வந்து உள்ளத்தில் உடைய அந்தணர்களை தான் கலை மனத்தோர் என்று சொல்லி இருக்கிறார். கலையின் மேவும் மனத்தோர், கலை உள்ளம் கொண்ட கலைன்னா இதுதான். அடுத்து கரப்பிலார் அப்படின்னா மறைத்தல் இல்லாமல் ஈந்து உவப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து கரப்புன்னா மறைப்பு இல்லையா, அதான் கரப்பிலார், மறைத்தல் இல்லாமல் உவப்பவர் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. பொலியும்னா விளங்கும்னு அர்த்தம். அந்தன் இல்லையா, அன் அப்படின்னா அழகான, அப்புறம் தன்னுன்னா குளிர்ச்சியான, அம் அப்படின்னா அழகான, அது வந்து ஆறும் புகலி என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இனி ஒன்பதாம் பாடல். கீண்டு புக்கார் பறந்தார் அயர்ந்தார் கேழல் அன்னமாய் காண்டும் என்றார் கழல் பணிய நின்றார்க்கு இடமாவது நீண்ட நாரை இறை ஆறல் வார நிறை செருவினில் பூண்டு மிக்க வயல் காட்டும் அந்தன் புகலியே என்பது. சரி, இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தலாம். கேழல் இல்லையா, பன்றி. திருமால் வந்து பன்றியாக நிலத்தை அகழ்ந்து செல்லுகிறார். பிரம்மன் வந்து அன்னமாக பறந்து மேலே சென்று, ஆனா ரெண்டு பேராலே மேலே சென்ற முடியை காண்பேன் என்று சொன்ன பிரம்மனால் முடி காண முடியவில்லை, அடி காண்பேன் என்ற திருமாலால் அடி காண முடியவில்லை இல்லையா. அவங்க சூளுரைத்து முயன்று தோற்று அதன் பின்பாக களல் பணிந்தார்கள் இல்லையா. முதல்ல நாங்க அடிமுடி காணுவோம் என்று சொன்னது. அப்படிப்பட்ட பெருமானுக்கு இடமாக விளங்குவது நாரைக்கு இரையான ஆரல் மீன்கள் எல்லாம் ஒழுகி ஓட நிறைந்த சேற்றோடு விளங்கக்கூடிய வயல்களை உடைய அழகான புகலிப்பதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காண்டும் அப்படின்னா நாங்க காண்போம் என்று அவர்கள் சூளுரைத்தது. பறந்து உயர்ந்தாங்கிறது பிரம்மன், அவன் வந்து மேல போய் பாப்பேன்ட்டு போனது. பணிய அப்படின்னா பணிந்து வழிபட அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடணும். நின்றார்க்கு அப்படிங்கிறது சிவபெருமான், நின்ற சிவபெருமான் அவரை குறிக்கிறது. நாரைக்கு இரையாகிய ஆரல் மீன்கள் ஒழுகியோட நிறைந்த சேரு, செருன சேருன்னு அர்த்தம். சரி, மிக்க வயல் அப்படிங்கிறது அந்த சந்தம் நோக்கி விரித்தல் விகாரம் உற்றதுன்னு இலக்கண குறிப்பு அதுக்கு தரப்பட்டிருக்கு. சரி, இனி 10வது பாடல். தடுக்குடுத்து தலையை பறிப்பாரோடு சாக்கியர் இடுக்கண் உய்ப்பார் இறைஞ்சாத எம்மார்க்கு இடமாவது மடுப்பு அடுக்கும் சுருதி பொருள் வல்லவர் வானுள்ளோர் அடுத்தடுத்து புகுந்து ஈண்டும் அந்தன் புகலியே. தடுக்குன்னா ஓலை இல்லையா, அதனால ஓலையால ஒரு தடுக்கு செஞ்சு அதை கட்டிக்கிட்டு தலையை பறித்து கொண்டு வாழக்கூடிய, தலைமுடியை பறித்து கொண்டு வாழக்கூடிய சமணர்களும், அதுக்கு அதான் பறிப்பார்னு கொடுத்திருக்கு, அது சமணர்களை குறிக்கிறது. அடுத்து சாக்கியர் அப்படிங்கிறது பௌத்தர்கள், அவங்கெல்லாம் இடுக்கண் பட்டவராக இறஞ்சாத நிற்குமாறு செய்த எம்பெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் ஸ்ருதி பொருள் இல்லையா? வேதம் வல்ல அந்தணர்கள் அவர்களும் வானுலகில் வாழக்கூடிய தேவர்களும் அடுத்தடுத்து வந்து வழிபடக்கூடிய அந்த தலத்துக்கு. அப்ப தல யாத்திரை அந்த தரிசனம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற சிறப்பை அடுத்தடுத்து வந்து எல்லோரும் வழிபட்டு கொண்டு இருந்தார்கள் என்று அழகாக, அதாவது பூசுரர் சுரர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுரர்னா தேவர்கள், பூசுரர்னா நிலத்தில் வாழக்கூடிய தேவர்கள் அந்தணர்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியாச்சு. சரி, ஆக அவங்க வந்து இறைஞ்சாத அப்படிங்கிறாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் பௌத்தர்களும் இறைஞ்சாதன்னா தலை வணங்காத, சுவாமியை வணங்கணுங்க உணர்வு வந்து அவங்களுக்கு இல்லை. மடுப்படுக்கும் இல்லையா மூன்றாவது வரியில, அதாவது வைகரையில அந்த நீர் மடுவில் குளிக்கும் அப்படிங்கிறத பொருள் எடுத்துக்கணும். சரி, வானுலங்கிறது தேவர்களே, அதாவது பூதேவரும் மாதேவரும் அடுத்தடுத்து புகுந்து வழிபடக்கூடிய புகலி என்று சொல்லப்பட்டிருக்கு. இனி நிறைவு பாடல். எய்த ஒன்னா இறைவன் உரைகின்ற புகலியை கைதவமில்லா கவுணியன் ஞான சம்பந்தன் சீர் செய்து பத்தும் இவை செப்ப வல்லார் சிவலோகத்தில் எய்தி நல்ல இமையோர்கள் ஏத்த இருப்பார்களே என்று சொல்லுகிறார். தம்முடைய, அதாவது எய்த ஒன்னா இறைவன்னா பாசஞானத்தாலும் பசுஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரன் என்று சிவஞான சித்தியார்ல 9ஆம் சூத்திரத்தை சொல்லியிருப்பாங்க. திருவாசகத்தை எடுத்துக்கிட்டோம்னா சதகத்துல 25வது பாடல்ல இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப உயிரறிவால் அடைய முடியாத இறைவன் உரையக்கூடிய புகலியை வஞ்சனை, அந்த கைதவம்னா வஞ்சகம், அந்த வஞ்சகம் இல்லாத கவுணியர் குடியில் தோன்றிய ஞான சம்பந்த பெருமான் சிறப்போடு பாடிய 10 பாடல்களாகிய இவற்றை யாரெல்லாம் பாட வல்லார்களோ, செப்ப வல்லார்னா பாட வல்லார்கள்னு அர்த்தம். அப்படி பாட வல்லவர்கள் சிவலோகத்தை அடைந்து இமையோர்கள் வழிபடும்படியாக அந்த முக்தியை அடைவார்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். ஆக அற்புதமாக இந்த பதிக பலன் நமக்கு சொல்லி இருக்கிறது.
என்பதை மனதில் கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது வைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த இரண்டாம் திருமுறையை முழுமையாக சிந்திப்பதற்கு மிக்க உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து என்ன வந்தாலும் சரி இதை நாங்கள் சிறப்பாக பதிவு செய்து மக்களிடையே சைவத்தை பரப்புவோம் என்று இந்த பணியை செய்து கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமோடு செவிமடுக்கக்கூடிய சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சி.